ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இதயம் நலனையின் விலை லிட்டருக்கு ரூபாய் 105 குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் 2023ல ஒரு லிட்டர் இதயம் நலனையின் அதிகபட்ச விலை ரூபாய் 503. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நலனையின் விலை ரூபாய் 398 மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நலனை வாங்கலாம் இல்ல?
Dinamalar திரை திருவிழா குட் பேட் அக்லி கொண்டாட்டம், powered by Cabin and Line Date syrup.
தமிழக அரசுக்கும் கவர்னர் ரவிக்கும் இடையே மோதல் போக்கு தொடர்ந்து வருகிறது. சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் காலம் தாழ்த்துவதால் இந்த மோதல் போக்கு அதிகரித்தது. குறிப்பாக பல்கலை துணைவேந்தர் நியமனங்களில் UGC தலைவரையும் சேர்க்க கோரி இடையூறு ஏற்படுத்துகிறார். தமிழக அரசின் 10 மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்காமல் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்கிறார் எனவும் தமிழக அரசு குற்றம் சாட்டியது. கவர்னர் ரவி நிறுத்தி வைத்துள்ள மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க உத்தரவிடக் கோரி தமிழக அரசு கடந்த ஆண்டு இறுதியில் சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடர்ந்தது. நீதிபதிகள் பர்திவாலா, மகாதேவன் அடங்கிய பெஞ்ச் இந்த வழக்கை விசாரித்தது. இரண்டு தரப்பிலும் விவாதங்கள் எடுத்து வைக்கப்பட்ட நிலையில் அனைத்து விசாரணையும் முடிந்து தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. இந்நிலையில் இன்று இந்த வழக்கில் Supremecourt தீர்ப்பளித்தது. சட்டசபை மசோதாக்களை நிராகரிக்க கவர்னருக்கு வீட்டோ அதிகாரம் ஏதும் உள்ளதா என நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். மாநில அரசின் உதவி ஆலோசனையின் அடிப்படையில்தான் கவர்னர் செயல்பட வேண்டும். மசோதாக்களை ஜனாதிபதிக்கு அனுப்பிய கவர்னர் ரவியின் செயல்பாடு நேர்மையானது இல்லை. கவர்னர் திருப்பி அனுப்பிய மசோதாக்களை சட்டசபையில் மீண்டும் நிறைவேற்றி அனுப்பிய பிறகு ஜனாதிபதிக்கு அனுப்பியது சட்டப்படி தவறு. சட்டசபையில் நிறைவேற்றப்படும் மசோதாக்களை பொறுத்தவரை கவர்னருக்கு 3 வாய்ப்புகள் மட்டுமே உள்ளது. ஒன்று, மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்க வேண்டும். இரண்டாவது, நிறுத்தி வைக்க வேண்டும் அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். திருப்பி அனுப்பிய மசோதாவை சட்டசபை மீண்டும் நிறைவேற்றியவுடன் கவர்னர் ஏற்றுக்கொண்டிருக்க வேண்டும். ஒரு மசோதாவை திருப்பி அனுப்புவதோ அல்லது ஜனாதிபதிக்கு அனுப்புவதோ எதுவாக இருந்தாலும் ஒரு மாதத்திற்குள் முடிவெடுத்திருக்க வேண்டும். அரசியல் சாசனம் வழங்காத அதிகாரங்களை பயன்படுத்தி தன்னிச்சையாக செயல்பட மாநில ஆளுநர்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை என கூறிய Supremecourt நீதிபதிகள் கவர்னர் ரவி ஜனாதிபதி ஒப்புதலுக்கு அனுப்பி வைத்த 10 மசோதாக்களுக்கும் சிறப்பு அதிகாரத்தின் கீழ் ஒப்புதல் அளிப்பதாகவும் பரபரப்பு தீர்ப்பளித்தனர்.